Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். அதாவது பொதுவாகவே ஒருத்தவங்க நல்லா இருந்தாங்கன்னா அவங்கள மாதிரி நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் இன்னொன்று நம்ம நினைக்கணும், இந்த நிலைமைக்கு அவங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க படிப்பு என்ன, அவங்க வேலை என்ன, அவங்க உழைப்பு என்ன, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அதனால தானே இப்படி வந்தாங்க. நம்மளும் இனிமேல் சோம்பேறித்தனம் இல்லாமல் நல்லபடியாக கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து முன்னேறணும் அப்படின்னு நினச்சி வாழ்ந்தால் தப்பு இல்லை. ஆனால் அந்த ஆடம்பரத்தை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நாலு பேர் முன்னாடி நம்மளும் பந்தாவாக வாழணும் அப்படின்னு கடை வாங்கிட்டோம்னா காலம் பூரா நம்ம கடனாளியாக தான் இருக்கணும், நிம்மதியும் இருக்காது. கடை வாங்குறது தப்பு இல்லை, எதுக்கு வாங்க போகிறோம், எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டு வாங்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போகலாம். பெரிய பெரிய ஆளுகள்லாம் வருவாங்க, அவங்க முன்னாடி நல்லா ஜம்முன்னு நம்ம பெரிய ஆளாக காட்டிக்கிறணும். முடி வேற நீட்டமாக இருக்குது, ரெண்டு மூணு முழம் பூவாக வாங்கி முடி அளவுக்கு தொங்க விட்டுக்கிறணும். ஐயோ காருக்கு வேற புக் பண்ணியிருந்து எப்போ வரும்னு தெரியலையே, ஒன்றும் புரியலை. நகையை நல்லா கொஞ்சம் வெளியே எடுத்து விட்டுக்கிறணும். இந்த காதை கொஞ்சம் இழுத்து முன்னாடி தைக்கணும், அப்போ தான் நம்ம போட்டுக்கிற கம்மல் நல்லா தெரியும். இனிமேல் ஹேண்ட்பேக் கொஞ்சம் இன்னும் அழகாக வாங்கணும், அப்போதான் நம்ம பணக்காரி மாதிரி தெரியும். முத இதை எடுத்து தோளில் போட்டுக்கிருவோம், அப்புறம் மறந்துட்டு போயிட்டா காசு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஒரு ஐயாயிரம் ரூபா கையில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த இடத்துல போயிட்டு நம்ம கஞ்சம் பிடிச்சவ காசு இல்லாதவன்னு யாரும் நம்மளை சொல்லிடக்கூடாது. அப்பப்போ இந்த காசை எடுத்து எண்ணி பார்த்துக்கிறணும். இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன், முந்திரி திராட்சையை காணா. வீட்டுக்கு வரும்போது இந்த பொருளெல்லாம் நாங்கள் இவ்வளோ வாங்குறோம் அப்படின்னு மற்றவங்க முன்னாடி காட்டணும்னு தான் நான் டேபிள்லேயே வச்சுருக்கேன். என் டேட்டஸையே இந்த பையன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். முதல்ல ஒரு கிலோ முந்திரியை வாங்கி இங்கே நான் வைக்கணும். பக்கத்து வீட்டுக்காரவங்க பத்திரிக்கை கொடுக்க வரும்போது இந்த இடத்துல நின்று வாங்கணும், அப்போதான் பந்தாவாக இருக்கும். இப்போ நம்ம போகிற இந்த ரிசப்ஷனில் எல்லாரும் கொடுக்குற கிஃப்ட்டை விட நம்ம கிஃப்ட் பெருசாக இருக்கணும், அப்போத்தே நம்மளுக்கு ஒரு மரியாதை இருக்கும். வந்துருச்சு வந்துருச்சு, ஃபோன் வந்துருச்சு, கார் டிரைவராக இருக்கு, பேசுவோம்.
உங்கள் பேர் கண்ணம்மாவான்னு கேட்டேன்.
கண்ணம்மா கண்ணம்மா கார் புக் பண்ணியிருந்தேன், டிரைவர் பேசுறீங்களா?
ஆமாங்க, டிரைவர் தாங்க.
ஆமா நான் தான் கண்ணம்மா. இந்த கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன் நான் கிளம்பிட்டேன்.
கிளம்பிட்டீங்களா? வாங்க.
ஆ சூப்பர், நான் அப்படின்னு நினைச்சேன், புது நம்பரா இருந்துச்சு.
வெளியே கிளம்பிட்டீங்களா?
கிளம்பிட்டேன், இந்த வர்றேன், கீழே தான் மேலே தான் இருக்கேன், இந்த கீழே வர்றேன், கார் பறிக்கிட்டு தான் நின்று இருக்கீங்க, இந்த வர்றேன்.
நீங்கள்
சந்தோஷத்துல ஒன்றும் புரியல.
நீங்கள் வர வேண்டாம், நானே வரேன்.
நீங்க வரீங்களா? நீங்க எதுக்கு வரீங்க? நானே வந்துருவேன். இந்த கிளம்பிட்டேன், இந்த வர்றேன்.
இல்லை இல்லை, நான் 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 மேலே வந்துட்டேங்க.
மேலே வட்டிங்களா? எங்க வீடு உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் தெரிஞ்சு தானே கொடுத்தேன்.
தெரிஞ்சு கொடுத்தீங்களா? என்ன கொடுத்தீங்க தெரிஞ்சு?
இதை வந்துட்டேன் மேடம், நீங்கள் அங்கேயே இருங்க, இதை வரேன்.
என்ன பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது? ரிசப்ஷனுக்கு போறதுக்கு தானே கார் புக் பண்ணேன், வீட்டுக்கு எதுக்கு வர்றேன் இவன்? ஐயோ இவனா, ஆத்தாடி என்ன இப்படி வர்றேன், இவங்கிட்ட எப்படி சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. டிரைவர் நினச்சல கதவை திறந்துட்டு இந்நேரம் வரைக்கும் நல்லாத்தே இருந்து இப்போ நீ வந்துட்டு இல்லை எப்படி நல்லா இருக்க முடியும்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். என்ன என்னப்பா நல்லா இருக்கேன்? என்னப்பா?
ஆமாம், வாங்கினவன் நீ நல்லா தான் இருப்ப, கொடுத்தவன் நான். என் நிலைமை பார்த்தியா?
நீ நல்லா வர வேண்டியதானே, யாரும் வேணானா?
ஆமாம், எல்லாத்தையும் உனக்கு கொடுத்தா நான் எப்படி நல்லா வர முடியும்?
இந்த பாரு, கொடுத்தேன் கொடுத்தேன் நான் அப்பப்போ சொல்லி காட்டாத.
சரி. ஆ
ஏதோ வாங்கினேன் இல்லைன்னு சொல்லலை.
ஆ
அஞ்சு மாசம் கரெக்டாக வட்டி கட்டினேன். ஒரு அஞ்சு வருஷம் மறந்துட்டேன்.
ம் எத்தனை வருஷம்?
அஞ்சு வருஷம்.
ஆ அஞ்சு வருஷமாக நான் ஃபோன் பண்ணி நீ ஏன் எடுக்கல?
அப்ப நான் வெளியில இருந்தேன்.
ஆ இப்போ மட்டும் டிரைவர் ஃபோன் பண்ணது மட்டும் எப்படி எடுத்த?
எடுத்துட்டு தான் தவிக்கிறேனே. டிரைவர் நினைச்சு எடுத்தேன்.
அப்போது டிரைவர் நினச்சி எடுத்தா அப்போ நான் பண்ண எடுத்துருக்க மாட்டேன், அப்படி தானே?
இல்ல இல்ல, நீ பண்ணாலும் எடுப்பேன்.
ஆ ஆ
அந்த நேரத்துல கொஞ்சம் பிஸியா இருந்தேன். அங்கங்க கிளப்புக்கு போறது, அப்புறம் பெரியவங்களை சந்திக்கிறது, வேலை வெட்டி, பொம்பளை ஏன்னா ஆயிரம் வேலை இருக்கும்.
உனக்கு ஆயிரம் வேலை, உனக்கு ஆயிரம் வேலை இருக்கும்.
நானும் உன்னை மாதிரி எதிரிறேன்.
என்கிட்ட ஒரே வேலை உங்கள்கிட்ட வட்டி காசு வாங்குறது தானே. அதே நான் முகத்தை பார்த்து பேச மாட்டேறேன், நல்லா பளிச்சுன்னு இருக்க போல.
நான் கருப்பு, நான் சும்மா இந்த லைட்டு வெளிச்சத்துக்கு பளிச்சுன்னு தெரியுறேன்.
மறுபடியும் சொல்லு.
லைட்டு வெளிச்சத்துக்கு பளிச்சுன்னு தெரியுறேன். நான் கருப்பு.
நீ கருப்பாக தான் இருக்க, ஆனால் உனக்கு பொறுப்பு இல்லையே.
நான் ரைம் டைலாக்லாம் பேசிட்டு இருக்கேன். போயிட்டு வா, நாளைக்கு வா பாப்போம். நான் வெளியில கிளம்பணும். ஐயோ மணி ஆகுது.
நீயும் கொடுத்தா நானும் வெளியே போயிடுவேன். கையை காட்டு, கையை கையை அப்படியே பிசைகிற நாய் பசங்க பிசைகிற கையை காட்டு.
சும்மா
இல்லையா, ஏதோ இருக்கிற மாதிரி தான் காட்டு காட்டு. ஓ, இதெல்லாம் நான் கொடுத்த வட்டி பண்ண காசு தானே இது.
தவறியா, நீ காசு கொடுத்தா நாங்கள் நகை போடக்கூடாது, நல்லா சாப்பிடக்கூடாது, பந்தாவா இருக்கக்கூடாதுன்னு இது கிடையாது.
ஆ
கடன் கொடுத்த கடனை மட்டும் கேளு. நாங்கள் இருக்கிற வாழ்ற வாழ்க்கைக்கு பொறாமலாம் படாத.
பொறாமையாக இருக்கேன். முதல்ல என் முகத்தை பார்த்து பேசு.
பாக்குறேன், பார்த்து தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி, எனக்கு எப்போ பணம் வரும்?
வரும்போது வரும்,
சரி, உனக்கு எப்போ வரும்?
எனக்கு வரும்போது வரும்,
உனக்கு வரும்போது வரட்டும், எனக்கு எப்போ வரும்?
எனக்கு வரும்போது உனக்கு வரும்,
சரி, உனக்கு எப்போ வரும்?
எனக்கு வரும்போது வரும்,
அப்போ எனக்கு எப்போ வரும்?
எனக்கு வரும்போது உனக்கு வரும்,
சரி, உனக்கு எப்போ வரும்?
எனக்கு எப்போ வருமோ அப்போ வரும்.
எனக்கு எப்போ வரும்?
உனக்கு வர்றதுக்கு முன்னாடி எனக்கு வரும்,
நான் உனக்கு வரதை பற்றி மாத்திரம், எனக்கு எப்போ வரும்?
எனக்கு வரும்போது உனக்கு வரும்,
சரி, உனக்கு எப்போ வரும்?
எனக்கு எப்போ வருமோ அப்போ வரும்.
உனக்கு வருதோ இல்லையோ அதை பற்றி நான் கேட்கல, எனக்கு எப்போ வரும்?
எத்தனை வாட்டி சொல்றது? எனக்கு வரும்போது உனக்கு வரும்,
சரி, உனக்கு எப்போ வரும்?
எனக்கு எப்போ வருமோ அப்போ வரும்,
சரி, எனக்கு வரது உனக்கு பிடிக்கும், உனக்கு எப்போ வரும்? உனக்கு வந்தால் தான் எனக்கு வரும். உனக்கு எப்போ வரும்?
எனக்கு வரும்போது வரும், எனக்கு வரும்போது உனக்கு வரும். இப்போ என்ன செய்யணுங்கிற ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கா? ஐயோ சுத்துறானே.
அதுக்கிட்ட எப்படி காசு வாங்குறது?
கடன் கொடுத்த மாதிரி பேசுகிற, கடன் வாங்கின மாதிரி பேசுகிற. எனக்கு
வாங்கின மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்நேரம் சப்பு சப்பு நாலு அப்பி அப்பி நான் பிரிக்க மாட்டேன்.
நீ வாங்குறதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்த, நான் எப்படி இருந்தேன் ஞாபகம் இருக்கா?
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
கொஞ்சம் யோசிச்சு பாரு. பிளாஸ் பார்க்கணும், மேலே பார்க்கணும், மேலே பாரு.
அப்படியா?
ஐயா, நீங்கள் செஞ்ச உதவிய என் வாழ்நாள் பூரா மறக்க மாட்டேயா. இக்கட்டான நிலைமையில எங்களை காப்பாத்துனீங்க. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் கடவுள் மாதிரியா. இந்த நன்றியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
சரிங்கம்மா, இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணதை நான் இருக்கேன். வாங்கினதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக சீக்கிரமாக கொடுத்துருமா, சரிங்களா? நன்றிங்க. உன்னை நான் நம்புகிறேன், சரியா? நீ வாங்கிட்டு போம்மா.
ரொம்பத்தையும் கெஞ்சி இருக்கோம், கேவலமாக கெஞ்சி இருக்கோம். அப்போ அப்படி பேசிட்டு இப்போ மாறிட்டோமோ? அவன் திரும்ப திரும்ப ஃப்ளாஷ்பேக் பார்த்து பார்த்து நம்மளை என்ன சொல்ல போகிறேன்னு தெரியலையே. நாலு பேர் நம்மளை மதிக்கணும் அப்படின்னு கடனை வாங்கி பந்தாவாக இருந்தேன். இப்போ நாலு பேர் முன்னாடி இவன் தூக்கி போட்டு மிதிச்சிட்டான்னா ரொம்ப அசிங்கமாயிரும். இந்த கௌரவம் நம்மளுக்கு தேவையா? என்ன பின்னாடி வாக்கிலேயே சமையல் ரூமுக்குள்ளே போயிட்டான். ஐயோ, சப்பாத்தி கட்டையை எடுக்கிறானே.
என்ன சப்பாத்தி கட்டையை தூக்கிட்டு போற? ஐயோ, சப்பாத்தி கட்டையா ஐயா தூக்கிட்டு போற?
உன்னை அடிக்க தான்.
ஐயோ வேணாயா, ஐயோ நான் தான் கடனை தர்றேன்னு சொல்லிட்டேன், அப்புறம் ஏன் அடிக்கணுங்கிற?
இப்போ அடிக்க மாட்டேன்.
ஆ
வாங்கின கடனை அடுத்த வாரம் கேட்டு வரப்போ தரலன்னு வச்சுக்கேன், உன் கட்டி வச்சு ஒன்னையும் அடிப்பேன்.
ஆ
ஆத்தாடிச்சு, போயிட்டு வாயா, நான் தர்றையா. நல்ல வேளை கிளம்பிட்டான். போகணுன்னு கதவு மூடிடணும், கடனையும் கொடுத்துடணும்.
ஆ போயிட்டா. பழையபடிக்கு வர்ற?
புரிஞ்சுதா?
புரிஞ்சிருச்சு. ஆத்தாடி, புரிஞ்சிருச்சு, போயிட்டு வாயா.
யார் மனசையும் புண்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த வீடியோ பதிவு நாங்கள் பண்ணலை. தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.